பாடகியாக இருப்பது கடினம், ஆனால் பிரியா பிரகாஷ் தனது தொழில் வாழ்க்கையில் வெற்றிகரமான பின்னணி பாடகியாக தன்னை நிரூபித்தவர். 2019 இல் நரேஷ் ஐயருடன் இணைந்து பைனல்ஸ் படத்திற்காக பிரியா தனது பின்னணி பாடலை அறிமுகமானார். அவர் தனது குரல் நடிப்பிற்காக பார்வையாளர்களிடமிருந்து மிகுந்த பாராட்டை பெற்றார். மலையாள படங்களில் நடிப்பது மட்டுமின்றி தமிழ், தெலுங்கு, பாலிவுட் ஆகிய மொழிகளிலும் பிரபலமானவர். 2021ஆம் ஆண்டில் செக் படத்தின் மூலம் பிரியா தெலுங்கு சினிமாவில் தனது முதல் அறிமுகமானார். அவர் ரகுல் பிரீத் சிங் மற்றும் நிதின் ஆகியோருடன் ஒரு முக்கிய பாத்திரத்தில் தோன்றினார். பின்னர் அவர் இஷ்க் ஒரு காதல் கதை அல்ல என்ற மற்றொரு படத்தில் நடித்தார். நடிகை தேஜா சேஜாவுடன் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். இப்படம் மலையாளத்தில் சூப்பர் ஹிட்டான இஷ்க் படத்தின் ரீமேக் ஆகும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.